சூரியன் எஃப்எம், நாங்கள் சூரியகுமார். வாக்காளர் விழிப்புணர்வு தகவல் தேர்ட்டி நைன் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரே வந்து பர்கூர் தொகுதியில் தோற்றுருக்காங்க. ஆனால் வந்து நமது கலைஞர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு முறை எம்எல்ஏ தொடர்ந்து தோல்வியே கண்டிராத தலைவர். ஆஹ் அவர் வந்து அஞ்சு முறை வந்து எம்எல்ஏ வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தார். ஆறாவது முறையாக வந்து திமுக ஆட்சி ஆட்சியில் இருக்குது. அவங்க திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் வந்து நாடு முழுவதும் செயல்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாத வெளிநாட்டிலையும் செயல்படுத்துகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கிட்ட எந்த அளவுக்கு வளர்ச்சி திட்டங்கள், டெவலப்மெண்ட் திட்டங்கள் வந்து எதுவுமே இல்லை. அவங்க திட்டம் திட்டங்கள் எல்லாமே டெவலப் ஆகலை. அது மாதிரி புது புது திட்டங்கள்லாம் அவங்களால செயல்படுத்த முடியல. அது மட்டும் இல்லாத ம், அஹ், பாரத பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் கட்சிக்கிட்ட காங்கிரஸ் கட்சிக்கிட்ட வந்து வளர்ச்சி வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே இல்லைன்னாங்க. ஆனால் இன்றைக்கி திட்டங்களை எடுத்து பாருங்கள், அவங்க தேர்தல் அறிக்கையை. அது வந்து எல்லாருக்கும் எல்லா விதமானவங்களுக்கும் இப்போ திராவிட மாடல் அரசுக்கு திட்டங்களும் நலத்திட்டங்களும் மற்றும் இப்போ தேர்தல் அறிக்கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து துறைகளையும் அனைத்து துறைகளும் உள்ளடக்கியதாக இருக்குது. அஹ் பெரிய முதியோர்கள் ஆகட்டும், சீனியர் சிட்டிசன் ஆகட்டும், அஹ் பெண்கள் ஆகட்டும், இளைஞர்கள் ஆகட்டும், மாணவர்கள் ஆகட்டும், அஹ் அப்புறம் வந்து குடும்பங்கள் ஆகட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸ், அந்த மாதிரி எல்லா எல்லாருமே கவர் பண்ணுற மாதிரி எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஒருங்கிணைந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சி கொடுத்துருக்காங்க. அதில் திராவிட மாடல் அரசியல் வந்து வளர்ச்சி திட்டங்கள் வந்து அவங்களை கண்டிப்பாக வெற்றி பெற வைக்கும். ஆகவே வி- அனைவரும் விழிப்புணர்வு இருந்து ஆதரிப்பேர் இந்தியா கூட்டணி அவங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அஹ் இதுதான் நம்மளோட சேனலோட சேனலோட ஏம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியன் எஃப்எம், சூரியகுமார்.